தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிரடியாக கைது செய்யப்பட்டனர் பரபரப்பு. அதிரடியாக கைது செய்யப்பட்டனர் பரபரப்பு. சென்னையில் நேற்று மாலை பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் தன்னுடைய வீட்டின் முன்பாக அவர் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பெரம்பூரில் கட்டப்பட்டு வரும் புதிய வீட்டை பார்வையிடச் சென்ற பொழுது உணவு டெலிவரி செய்யும் பையன்கள் அணிந்திருக்கும் சீருடையில் வந்து 6 மர்ம நபர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர். தமிழகம் முழுவதும் இந்த கொலை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைவர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த சூழ்நிலையில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் அந்த நிறுவனத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆம்ஸ்ட்ராங் தலையிட்டு பணத்தை பெற்றுக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் ஆதரவாக வேலூர் மாவட்டம் ஆற்காடு சுரேஷ் என்ற ரவுடி செயல்பட்டதாக கூறப்படுகிறது. ஆருத்ரா நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்ட ஆற்காடு சுரேஷ் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக சென்னை கடற்கரையில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலையில் ஆம்ஸ்ட்ராங் சம்பந்தப்பட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கு பழிவாங்குவதற்காகவே ஆற்காடு சுரேஷ் தம்பி இந்த படுகொலையில் ஈடுபட்டிருப்பதாக சந்தேகிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் பிரபல ரவுடி ஆற்காடு சுரேஷ் அவர்களுடைய தம்பி உட்பட மொத்தம் 5 பேரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்து விசாரிக்கின்றனர்.